பண்டு கியூட். கம்.
பண்டு பண்டு கியூட்டா மேடம்? எனக்கே கேவலமா இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லிஃப்ட்ல ஓ ஓ, ஓ.
தம்பி, மேல மேல பாரு.
கஷ்டமா இருக்கு மேடம்.
நீ எனக்கு கீழே வேலை செய்யற.
அதான் உங்களுக்கு வேலை செய்ய சந்தோஷமா இருக்கு madam.
I'm your boss.
Cabin மாறினாலும் கால மாறல இல்ல மேடம். இப்பதான் ஒரு பொண்ண பார்த்த, சும்மா செம்ம ஹாட் போங்க மேடம். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், கொஞ்சம் நீளமான பேண்டோ ஸ்கர்ட்டோ போடுறீங்களா? என்னால முடியல மேடம். எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
சொல்லுப்பா, சொல்லு.
ஃபர்ஸ்ட் டைம் சார் மேடம் காலை பார்க்காம கண்ணை பார்த்தனா. மேடம் சார், மேடம் மேடம், உண்மையை சொல்லிட்டா பாரம் குறைஞ்சிரும் மேடம்.
நிஜமாவே குறைஞ்ச மாதிரி தான் இருக்கு.
இது பேக் வாங்கினதுனாலயா?
அது இல்லடா.
அடிச்சிட்டீங்களா மேடம்?
மனசுல பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு.
ஐயோப்பா, நான் எதையும் பார்க்கல.
1 2.
எப்படி குத்துனா எப்படி மேடம்?
சடனா அப்படி குத்துனா பயமா இருக்காதா பண்டு?
அந்த சுதர்சன் ஒரு கேடி மேடம். அவன் மைந்தா நமக்கு என்ன?
அவனுக்கு இல்லடா, எனக்கு.
உங்களுக்கு எனக்கு புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. கிளாரிட்டி வந்துச்சு மேடம், கிளாரிட்டி வந்துச்சு. Okay, sorry.
Sorry பண்டு.
மேடம்.
பலமா அடிச்சிட்டனா?
வலிக்குது, ஆனா ரொம்ப நல்லா இருக்கு மேடம். ஆக்சுவலி மேடம் இஷ்டத்துக்கு அடிக்கிறீங்க மேடம்.
மேடம் கீடம்லாம் வேண்டாம்.
டைம் டைம் ஆகும் மேடம்.
பாப்பா.
யார் இவன்?
பண்டு, என் செக்ரட்டரி.
ஹலோ.
என்ன தொட்டு தொட்டு பேசுறான்?
ஆ, கீ கீ கார்.
ஏன் தெரியாதா? என்ன சொல்லலையா?
என்ன சொல்லலையா?
பாப்பாக்கு மாப்பிள்ளை மேல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க.
அதுக்கு இப்ப என்ன?
அதனால நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிட்டோம்.
இவரை நல விசாரிக்க வந்துட்டு நான் போயிடுவேன் போல இருக்கு. இந்த டயத்துல எதுவும் சொல்லிடாதீங்க.
நாங்களும் அதனால தான் சொல்ல பாப்பா.
இவன் என்ன என்ன பாப்பாங்கிறான்?
அம்முக்கு பப்பான்னா எனக்கும் பாப்பா தானே பாப்பா.
அம்மு, அவனை விட்டுட்டு கம்முனு வா.
இப்பயே வா.
முடிஞ்சா பெர்மனண்டா வா. வாடி.
நடுங்கிறத பார்த்து டான்ஸ் நினைக்கிறாங்க. வீடியோ எடுத்து வைரல் ஆக்குறானுங்க மேடம். நம்ம ஆபீஸ்லயே ஏதாவது ஒரு மூலையில உட்கார வைங்க மேடம். உங்க கால்லயே விழுந்து கிடக்குறேன்.
இந்த கால் ஃபேண்டசி ஏன் அவனுக்கு?
நான் அந்த சென்ஸ்ல சொல்லல மேடம். உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், ப்ளீஸ்.